காவல்துறையை எதுக்கு நீங்க சஸ்பெண்ட் பண்றீங்க? இங்க காட்டுற வீரத்தையும் இங்க காட்டுற ரோசத்தையும் இங்க காட்டுற தைரியத்தையும் கோர்ட்ல காட்ட சொல்லுங்க. கொலை பண்றானா ஒரு மாசத்துல தண்டனை, கற்பழிக்கிறவனுக்கு ஒரு மாசத்துல தண்டனை. அப்ப எந்த தைரியத்துல வெட்டுறான் சொல்லுங்க? எந்த தைரியத்துல வெட்டுறான்? நீதிமன்றங்களும் நீதிபதிகளும் உடனடியாக அவனுங்களுக்கு தண்டனையை கொடுத்தாதான் அடுத்தவன் பயப்படுவான். சார், எவனா பத்து போலீஸ்காரன் தப்பு பண்ணுவான் அப்படின்னா எல்லா போலீஸ்காரன் நம்ம சொல்லக்கூடாது. இன்னும் இந்த தமிழ்நாட்டுல எத்தனை கேலி கூத்தை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கணும் கண்ணாலன்னு எனக்கு தெரியல சார். சார் அதாவது நேத்து ஒரு ரவுடி வெட்டப்பட்டான் ஹாஸ்பிட்டலுக்குள்ள. அங்க காவல்ல நாலு நாலு போலீஸ்காரங்க காவல் பாக்குறாங்க. அவன் உள்ள போய் வெட்டிட்டு வந்துடுறான். நான் என்ன கேட்கிறேன், ஒரு நாளைக்கு ஒரு ஹாஸ்பிட்டலுக்குள்ள ஆயிரக்கணக்கான பேர் வந்து போறான் பப்ளிக். ஐம்பது ஆம்புலன்ஸ் வந்து போகுது ஒரு நாளைக்கு. என்ன அந்த ஐம்பது ஆம்புலன்ஸ்குள்ள கத்தி எடுத்துன்னு போறானா, கடப்பரை எடுத்துன்னு போறானா, சுத்தி எடுத்துன்னு போறானான்னு எப்படி பார்க்க முடியும் போலீஸ்? இப்ப இந்த ரவுடி போய் உன்னை ரவுடியை வெட்டிட்டான். காவல்துறையை எதுக்கு நீங்க சஸ்பெண்ட் பண்றீங்க? இப்ப நாலு பேர் சஸ்பெண்ட் பண்றீங்க, மூணு பெண்ணு ஒரு ஆண். சார் என்ன சார் நினைக்கிறீங்க? எனக்கு ஒண்ணுமே புரியல சார். சார் சட்டத்தை கடுமையாக்காம, தண்டனைக்கு கடுமையான சட்டத்தை கொண்டு வராம சும்மா காவல்துறை கைகளையே அமைக்கி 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 எவ்வளவு நாளைக்கு தான் சார் இந்த காவல்துறையும் அடி வாங்கினே இருக்கும். நீங்களும் குத்த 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 இந்த காவல்துறை எவ்வளவு நாள் தான் குனியும்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. அவங்களும் மனுஷன்தான், அவங்களுக்கு கஷ்ட நஷ்டங்கள் உண்டுன்றது தயவு செய்து அதிகாரிகளும் அரசு அதிகாரிகளும் அரசாங்கமும் முதலமைச்சரும் புரிஞ்சுக்கணும். இங்க காட்டுற வீரத்தையும் இங்க காட்டுற ரோசத்தையும் இங்க காட்டுற தைரியத்தையும் கோர்ட்ல காட்ட சொல்லுங்க. நீதியை மாத்தி எழுத சொல்லுங்க. நீதிமன்றங்களை உடனடியா தீர்ப்பு கூட சொல்லுங்க. கொலை பண்றானா ஒரு மாசத்துல தண்டனை, கற்பழிக்கிறவனுக்கு ஒரு மாசத்துல தண்டனை, திருடுறவனுக்கு ஒரு மாசத்துல தண்டனை, வெட்டுறவனுக்கு ஒரு மாசத்துல தண்டனை கொடுக்க சொல்லு. அப்ப பயப்படுவான்ல. இப்ப ஒருத்தன் வெட்டுறானா ஒரு மாசத்துல அவனுக்கு இருபது வருஷம் முப்பது வருஷம் தண்டனைனா அலறுவான், வெட்டுறதுக்கு யோசிப்பான், ஐயோ முப்பது வருஷம் நம்ம லைஃப் போயிடுமேன்னு. இப்ப வெட்டினவனோட என்ன சொல்லுங்களேன் எனக்கு. மிஞ்சி போனா எவ்வளவு நாள் இருப்பான்? நாற்பத்தஞ்சு நாள் இருப்பானா? அறுபது நாள் இருப்பானா? உள்ள ஜாமீன்ல வந்துருவானா? அப்ப எந்த தைரியத்துல வெட்டுறான் சொல்லுங்க? எந்த தைரியத்துல வெட்டுறான்? தப்பு பண்ணால் தைரியமா வெளில வந்துடலாம், ஜாமீன் எடுக்க ஆயிரம் அட்வொகேட் இருக்காங்க தானே போறான். அப்ப காவல்துறை எங்கிருந்து சார் இங்க வருது? எல்லாத்துக்கும் காவல்துறையை குத்து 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 குத்துன்னு குத்தி தான் இன்னைக்கு சட்டம் ஒழுங்கு சீர்கொட்டி சிரிக்குதுன்னா அதுக்கு காரணம் காவல்துறை இல்ல, அவங்களோட வேலையை கரெக்டா செய்யறாங்க. கொலை பண்றானா புடிச்சுட்டு போய் கோர்ட்ல ஒப்படைக்கிறாங்க, திருடுறானா புடிச்சுட்டு போய் கோர்ட்ல ஒப்படைக்கிறாங்க, கற்பழிக்கிறானா புடிச்சு போய் கோர்ட்ல ஒப்படைக்கிறாங்க. என்ன பண்ணணும்? யார் ஆக்ஷன் எடுக்கணும் சொல்லுங்க எனக்கு? யார் எடுக்கணும்? நீதிமன்றங்களும் நீதிபதிகளும் உடனடியாக அவங்களுக்கு தண்டனையை கொடுத்தாதான் அடுத்தவன் பயப்படுவான்.
ஒரு கற்பழிக்கிறவனுக்கு பத்து வருஷம் கழிச்சு தண்டனை அறிவிக்கிறாங்க, ஒரு கொலை பண்ணவனுக்கு இருபது வருஷம் கழிச்சு தண்டனை அறிவிக்கிறீங்க. ஏன் அவ்வளவு கால தாமதம் ஆகுது? எங்க தப்பு நடக்குது? நீதிமன்றத்துல தப்பு நடக்குதா, இல்ல அட்வொகேட்டால தப்பு நடக்குதா, இல்ல காவல்துறையால தப்பு நடக்குதா, இல்ல அரசாங்கத்தால தப்பு நடக்குதான்றதை கண்டுபிடிங்க. இதையெல்லாம் விட்டுட்டு நாலு பேர் இருந்தாங்க, உள்ள போய் ஒருத்தன் வெட்டிட்டான், அதனால நாலு பேர் சஸ்பெண்டுனா, அப்ப முந்தா நேத்து ஒரு கொலை நடந்தது, அப்ப பக்கத்துல இருக்க போலீஸ்காரங்க யாரான்னு பார்த்து அவங்களெல்லாம் சஸ்பெண்ட் பண்ணுங்க. அந்த அந்த ஏரியால இருக்க ஸ்டேஷன்ல இருக்கிற எல்லாரையும் சஸ்பெண்ட் பண்ணுங்க. அதுக்கான அதிகாரி ஏசி டிசி அவங்கள இருக்காங்க எல்லாரையும் சஸ்பெண்ட் பண்ணுங்க. ஒட்டு மொத்த தமிழ்நாட்டுல இருக்கிற போலீஸ் எல்லாருக்கும் சஸ்பெண்ட் கொடுத்துருங்க. இப்ப என்ன என்ன ஒரு நியாய நீதி வேணாவா சார்? என்னதான் குத்த குத்த குனிலாம் போலீஸ்காரன்றதால குத்திக்கிட்டே இருக்கலாமா? மனசாட்சி வேணாவா சார்? பப்ளிக்கா தான் சார் கேட்கிறேன். அண்ணனோ தம்பியோ மாமனோ மச்சனோ யாவனோ போலீஸ்ல இல்ல, போலீஸ் யாரோ தான். ஆனா மக்களுக்காக உழைக்கிறாங்கல்ல, மக்களுக்காக எவ்வளவு கஷ்டப்படுறாங்க இரவு பகலா சார். அதாவது இப்போ ஜனவரி வந்தது, ஃபுல் அண்ட் போலீஸ் வேலை செஞ்சாங்க, சரியா? இப்போ பொங்கல் வருது, ஃபுல் அண்ட் போலீஸ் வேலை செய்வாங்க. அடுத்தது கட்சி மீட்டிங் வரும், அடுத்தது மேலே இது மாநாடு வரும், அடுத்தது எலெக்ஷன் வரும். ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு வேலை அவ்வளோ டைட் வேலை செய்கிறாங்க காவல்துறை. அவங்களுக்கு என்னைக்காச்சும் ரெஸ்ட் உண்டா சொல்லுங்க? அரசாங்க அதிகாரிகள் ஊழியர்கள்லாம் நீங்க என்ன பண்றீங்க? ஆ வருஷத்துக்கு தீபாவளி பொங்கலுக்கு லீவ் எடுத்துட்டு ஜாலியாக போய் உட்காந்துக்கிறீங்க வீட்டில் என்ன? ஆனா காலம் உள்ளா வருஷம் உள்ளா கஷ்டப்படுறது காவல்துறை தானே, மக்களுக்கு சேவை செய்யறது காவல்துறை தானே, மக்களை காக்கின்றது காவல்துறை தான். எவனா பத்து போலீஸ்காரர் தப்பு பண்ணுவான் அப்படின்னா எல்லா போலீஸ்காரும் நம்ம சொல்லக்கூடாது, புரியுதா? உன் குடும்பத்துல அஞ்சு பேர் ஒழுக்கமா இருக்கானா? ஒரு குடும்பத்திலயா அஞ்சு பேர் அஞ்சு விதமா இருக்கான்ல. அப்ப இது மட்டும் என்ன? ஆக தயவு செய்து அரசாங்கமே, காவல்துறை அதிகாரிகளே, எங்க தப்பு நடக்குது என்னன்னு பார்த்து சட்டத்தை திருத்தி எழுத சொல்லுங்க. உங்களை வேலை வாங்குற முதலமைச்சர்கிட்ட சொல்லுங்க, சட்டத்தை கடுமையாக்க சொல்லுங்க, ஒரே மாசத்துல தண்டனையை கொடுக்க சொல்லுங்க. குற்றங்கள் குறைதா இல்லையா பார்ப்போம். அதை விட்டுட்டு கஷ்டப்பட்டு நின்னுங்கிற போலீஸை சும்மா தண்டிச்சு நிக்கிறீங்க. போங்க சார், கடுப்பாகுது.